காவிரியில் நீராடினால் பாவங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணியம் கிடைக்கும். இது மட்டுமல்லாமல் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அழகு, ஆயுள், ஆரோக்கியம், செல்வம், கல்வி, மாங்கல்ய பாக்கியம், குழந்தை பேறு கிட்டும் என்பது ஐதீகம். காவிரியை நினைத்தாலும் காவிரியில் நீராடினாலும் பாவங்கள் விலகி புண்ணியம் கிட்டும் என்று நதி தேவதைகளிடம் பிரம்மதேவன் வாக்களித்திருக்கிறார். ஐப்பசி மாதத்தின் கடைசி நாளான கடை முழுக்கு வைபவத்திலும் கார்த்திகை முதல் தேதி முடவன் முழுக்கு வைபவத்திலும் காவிரியில் நீராடி பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று மோட்சத்தை பெறுவோம். ஐப்பசியில் காவிரி நதிக்கரையில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தால் முன்னோர்கள் சொர்க்கத்தை அடைந்து நம்மை ஆசீர்வதிப்பார்கள் என்பது நம்பிக்கை. ஐப்பசியில் அனைத்து நாட்களிலும் காவிரியில் நீராடாவிட்டாலும் கடை முழுக்கு அல்லது முடவன் முழுக்கில் நீராடி புண்ணியம் பெறுவோம்.